பொங்கலோ பொங்கல், இது திராவிட பொங்கல். விடியல் வந்து நம்ம கனவெல்லாம் கையில் சேர்த்தது. விளைஞ்ச கதிராட்டம் மனசெல்லாம் பொங்கி நிக்குது. தெக்க பார்த்து திசைய மாத்து, வடக்கும் கேட்கும் மனசு பூத்து, பொங்கி பெருகும் தமிழர் வளர்ச்சி தொடர வேண்டும் நடக்கும் ஆட்சி.
முழுவதுமான பணிகளை முழுமையாக நிறைவேற்றி தேர்தலுக்கு முன்பாக நாம் அனைத்து வீடுகளிலும் அரசுடைய திட்டங்களை கொண்டு சென்று சேர்த்து மாண்பு முதலமைச்சர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அத்தனை சாதனைகளையும் எடுத்து சொல்லி நூறு சதவீதம் வாக்குகளை பெற்ற வாக்குச்சாவடி என்ற பெருமையை நம்முடைய வாக்குச்சாவடியில் உருவாக்கிட வேண்டும். எனவே அனைவரும் இதில் பங்கு பெற்று சிறப்பாக பணியாற்றிட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர்கள் என்னென்ன சொன்னார்களோ, எப்படி நாடாளுமன்ற தேர்தலில் மிக சிறப்பாக பணியாற்றி அதிகமான வாக்குகளை நாம் பெற்றோமோ, அதே போல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் அதிகமான வாக்குகளை பெற்றோம் என்ற நிலையை உருவாக்கக்கூடிய வகையில் சிறப்பாக பணியாற்றிட வேண்டும் என்று பூத்து கமிட்டியுடைய நிர்வாகிகளிடத்தில் அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த பூத்து கமிட்டி கூட்டத்திலே கலந்து கொண்டு சொன்ன கருத்துக்களையும் உள்வாங்கிக் கொண்டு அதையும் முழுமையாக நிறைவேற்றிட உறுதி எடுத்துக் கொள்ளப்படும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த கூட்டத்திலே பங்கு பெற்றிருக்கக்கூடிய அத்துணை நிர்வாகிகளுக்கும் பெரியவர்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.